ரிஷபராசி விருச்சிக ராசி இருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள். ஒரு சிலவங்க பிரிஞ்சிருக்கலாம், ரொம்ப நாளாக பேசாமல் இருந்திருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஸோ இதுமாரி எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது ஏற்பட போகுது. அந்த மாற்றம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது, மகிழ்ச்சியை கொடுக்க போகுது, உயர்வான ஒரு விஷயத்தை கொண்டு போக போகுது. குருவின் மூன்றாம் பார்வை கடகத்தை பார்க்கும்போது ரிஷபத்துக்கு அது வெற்றி ஸ்தானம், விருச்சிகத்துக்கு அது பாக்கியஸ்தானம். அப்போ எதை தொட்டாலும் வெற்றி, உயர்வான விஷயங்களை கொடுக்கும், எல்லாவித பாக்கியத்தையும் கொடுக்கும். தற்போது புதன் வலுவிழந்து வக்கர நிலையில் நீசம் பெற்றிருக்கும் போது புத்தியை கெடுத்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு, அப்போ வந்து தெளிவற்ற ஒரு மனநிலையை தான் வந்து அதிகமாக ஏற்படுத்திகிட்டே இருக்குது. தெளிவற்ற மனநிலையை ஏற்படுத்தி வலி வேதனையை கொடுத்துட்ருக்கு. இந்த மனவேதனை வலிகளை நிறைந்த விஷயத்துக்குள் நீங்கள் எப்போதும் எந்த சூழ்நிலையும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒத்து வராத விஷயம் நம்மளை விட்டு விலகி போகும்போது அந்த விஷயம் வேணும் வேணும்னு நினச்சி அதில் மாட்டிக்கூடாது. இதில் விருச்சிக ராசி ரொம்ப கவனமாகவே இருக்கணும், ரிஷபராசியும். ஏன்னா சில நேரங்களில் உங்களை அறியாமல் இந்த விஷயம் தான் நல்லா இருக்குமே, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை சந்தோஷத்துக்காக அதிகப்படியான ரிஸ்க்கு எடுத்து மாட்டிப்பாங்க. ஏன்னா அந்தமாதிரி மாட்டினவங்க ஏராளமான நபர்கள் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகப்படியான அது தலையீடு வந்து ஏற்படுத்திக்காதீங்க. குருவுடைய மூணாம் பார்வை ஒன்பதாம் பார்வை சொன்னாங்க ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும். ஏழாம் பார்வை அப்படின்னு பார்த்து ஜென்மத்துக்கு ரிஷபத்துக்கு ஏழாம் பார்வை நேரடி விருச்சிகத்தையும், சொந்த வீட்டை பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு அவ்வளோ அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இல்லை 2, 5க்குரிய பணம் ஏராளமாக வரும், காதல் அப்படின்ற விஷயம் ஏற்படும், திருமண வாழ்க்கைன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபம் விருச்சிகம் பிரிந்தவர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இருவருக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு புரிதல், ரொம்ப க்ளோஸ்டாக அட்டாச்சாக ஆகிடுவாங்க. நீ தான் உலகம், நீ தான் எல்லாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப க்ளோஸ்டாக அட்டாச் ஆகிடுவாங்க. இதன் மூலம் மிக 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 சிறப்பான ஒரு வாழ்க்கை, மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அந்த அற்புதமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவதற்கு நிறையா தடைகள் வரும். தடையெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகி உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வராத பண வரவெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக வராத பணம், ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு கிடைக்காத பணம் எல்லாம் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய அஞ்சாம் பார்வை வந்து அஞ்சாம் இடத்தையே பார்க்குது ரிஷபத்துக்கு. விருச்சிகத்துக்கு அது 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது பெரிய லாபம். ரிஷபத்துக்கு அஞ்சாம் பார்வை வந்து அஞ்சாம் இடம்னை பார்த்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், முதல் குழந்தையை கொடுக்கும், பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், புது புது மாற்றங்கள், புது புது விஷயங்கள் கொடுக்கும். எல்லாவித தடையும் உங்களுக்கு முழுமையாக விலகி நிவர்த்தியாகி நிரந்தரமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நிரந்தரமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, மனசு அடிக்கடி வருத்தப்பட்டுகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி, இழந்த மாதிரி. இது வந்து காதல் சம்மந்தமான விஷயம், திருமண வாழ்க்கை, குழந்தை இல்லாத ஒரு விஷயம், இதுதான் அதிகமாக தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து அந்த குரு புதன்ற ரெண்டுமே வந்து ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கிரகங்கள். இவங்களுக்கு ஆப்போசிட்டாக கிரகங்கள், அவங்களுக்கே அது மனசு வந்து ஏக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏன் இன்னும் கிடைக்கல, ஏன் இன்னும் நடக்கலை, ஏன் இந்த மாதிரி எதிர்மறை வலைக்குள்ளே நம்ம மாட்டிகிட்ருக்குறோம், ஒரு நிரந்தரமான ஒரு சந்தோஷமான விஷயம் கிடைக்காதா அப்படின்னு அது ஏங்க வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஏக்கத்துக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க எந்த சூழ்நிலையும். அடுத்தது, நீங்கள் செய்யக்கூடாத செயல்களில் கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கிடாதீங்க. முதுகுவலி சம்மந்தமான விஷயந்தான் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து அதிகப்படியான கடனை வாங்க வைக்கும், தேவையில்லாமல் கடனை வாங்க வைக்கும், தேவையற்ற செலவுகளை செய்ய வைக்கும். எதிர்மறை வலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது இதுதான். உங்களுக்கு வேலை விஷயங்களில் இடமாற்றம் கிடைக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு பாசிட்டிவாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அது எல்லா விதத்துலேயும் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், வழிகள் கிடைக்கும். இதை விட நல்லா கூடுதல் சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு 11ஆம் இடம்னை பார்த்து பெரிய லாபம். அப்போ இதை விட சம்பளம் பெரிய சம்பளம். ரிஷபத்துக்கு 5ஆம் இடம், அது 2ன்ற பணம். ஸோ அதோட பெரிய வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு அது பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்லுவேன்.